Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ vlog பண்ண எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரியாணிக்கே பேர் போன புளியாந்தோப்பு ஏரியாவில் வந்திருக்கோம். பட் அந்த புளியாந்தோப்பு ஏரியாவில் இந்த கடையில் பிரியாணி நல்லா இருக்கும்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் வந்து நமக்கு பிங்க் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை சாப்பிட்டு பார்க்கலாம் வந்திருக்கோம். இந்த பிரியாணி கடை புளியாந்தோப்பு சுந்தரபுரத்தில் இருக்கிற தாஜ் பிரியாணி. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பீஃப் பிரியாணி தான் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பீஃப் பிடிக்காது, நான்வெஜ் பிடிக்காதுன்னா கோச்சிக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுறேங்க. தொடர்ந்து நம்ம வந்து வெஜிடேரியன் வீடியோ போடுவோம், அதை நீங்கள் பாருங்கள். ஸோ அவர் சொன்ன மாதிரி இந்த கடையில் பிரியாணி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க போய் பிரியாணி சாப்பிடலாம்.
எண்பது நூறு குஸ்கா ஐம்பது.
ஸோ மக்களே, ஆஃப்டர் லாங் ஸ்ட்ரகிள் நம்ம வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா கூட்டம் வந்துட்டு போயிட்டு அப்படியே க்ரௌடியாகவே இருந்தது. ஸோ நம்ம தேவையான வேலைலாம் முடிச்சுட்டு சரி சீக்கிரமாக கொடுங்கன்னு வாங்கிட்டோம். இந்த பிரியாணி நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ப்ளஸ் முட்டை வச்சிருக்காங்க, முட்டைக்கு எக்ஸ்ட்ராவாக காசு. ஸோ இதில் எக்கச்சக்கமாக வந்து கறிங்க நல்லா சாஃப்டராக இருக்குது. அண்ட் ரைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதினா சட்னி வைக்கிறாங்க, கொஞ்சமாக வெங்காயம் வைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணிடலாம். இதை அவர் அண்ணன் அடிக்கும்போது பார்க்கும்போது அப்படியே நாக்குலேருந்து எச்ச ஊறுது, சரியா இருக்குது. இங்கே வந்திருக்க எல்லாருமே வந்து பிரியாணி நல்லா இருக்கும்னு அவங்களே அப்படியே சொல்லிட்டாங்க. ஆனால் கேமராவில் ஒருத்தர் ரிவ்யூ கொடுக்க ரெடியாகவே இல்லை. ஸோ நம்மளே வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு எடுத்தாச்சு. So first bite of beef biryani ஒரு பீஸை வச்சு போகிறோம். ம் ம் கைஸ் மசாலா. ம் ஆக்சுவலி இந்த பிரியாணி பார்க்கும்போது ஒரு மொரட்டாக இருக்கும் பிரியாணி, ஒரு மாதிரி லோக்கல் பிரியாணியாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு வேற மாதிரி. பா, அவர் சொன்னார், நான் போ நான் வந்து நான் வந்து அந்த அண்ணன்கிட்ட வந்து கொஞ்சம் ட்ரையாக போகணுங்கண்ணா அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க செம்மையாக இருக்கும்னாரு. அது மாதிரி மசாலா சாப்பாடு கலந்து கொடுத்துருக்காரு. ம் ம் மிரட்டி விட்டார் அண்ணன். அண்ட் இவங்க பீசஸுமே வந்து நல்லா ஸ்பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி சிலது வேகலை. நான் வீடியோக்காக எடுக்கும்போது ஒரு பத்து பீஸில் நாலு வெந்து இருக்குது, அஞ்சு வெந்து இருக்குன்னா கொஞ்சம் வேகாமல் இருக்கும், ஒரு நாலு பீஸ் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நான் எதிர்பார்த்தத விட பயங்கரமாக இருக்குங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா தேக்சா வந்து உடச்சிட்றாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்தீங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிடலாம். ஒன்றரை மணிக்கெலாம் காலியாயிடுமா. ஆனால் அவர் வச்சிருக்க தேக்சா சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் சீக்கிரமாக ஒரு ஒன்றரைக்குள்ளே காலியாயிடுமா. ஸோ நீங்கள் வரதுனால சீக்கிரமாக வரலாம் இந்த கடைக்கு. நெக்ஸ்ட் வந்து அண்ணன் வந்து ஒரு பெரிய நல்லி கொடுத்துருக்காரு, அதுவும் ட்ரை பண்ணுவோம். இப்போ பாருங்கள் இவ்வளோ பெரிய நல்லி. ஸோ இந்த நல்லி வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் உள்ளே பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. ம் வரல. ஆ அங்கே பாருங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ செம்மையாக உழுது கைஸ். ஆஹா ஆஹா ஆ அவ்வளோதான். ஐயோ இன்னும் வருது, வந்துட்டே இருக்கு. அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. அதை பிசைஞ்சு சாப்பிடுவோம். ஸோ அந்த நல்லிக்குள்ளேருந்து விழுந்ததுலேயே அதை பிசைஞ்சு சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. சாப்பாடு கம்மியாக இருக்குது, ஒரே இதுவாக போட்டுக்கிறாப்புல. எனக்கு ரொம்ப நாள் ஆசை கைஸ் இதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஏய் ஓரமாக போங்க, பீசஸ்லாம் வேணாம், ஒன்லி அதை மட்டும் கலந்து சாப்பிட்ணும்.
ம் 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 அப்படியே முட்டை பொடி மாசமாக இருக்கும். ம் பா பட் வந்து இது எல்லா டைமுமே கிடைக்குமான்னு எனக்கு தெரில. நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா இந்த நல்லிலாம் கிடைக்கும், சூப்பராக சாப்பிட்லாம். ஸோ எனக்கு என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் கேப் கொடுத்தீங்கன்னா இதை சாப்பாடெலாம் முடிச்சுட்டு வந்து ஃபைனலாக ஒரு ரிவ்யூ கொடுத்துட்றேன். ஸோ மக்களே, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நிறைய சாப்பாடு இருந்தது, அதனால தான் கொஞ்சம் பிரேக் விட்டு வந்தேன். அண்ணனுக்கு பெரிய மனசு போல இருக்குது, நிறைய கறி போட்டார். ஸோ பிரியாணி ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. என்னன்னா நடுவில் இந்த பிரியாணியில் வர மாதிரி பீஃப் பிரியாணிலாம் இந்த குட்டி குட்டி எலும்பு வரும், அது மட்டும் தான் வருது. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இந்த பிசைஞ்சு நீங்கள் ஊட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் பிரியாணி தரமான பிரியாணி ரெக்கமெண்டட் தான். எனக்கு வந்து அந்த இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் ரெஃபர் பண்ணார், அவர் பேர் ஞாபகம் வரல, அவர் கீழே போகிற நண்பா ரொம்ப thank you. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஹோட்டல்ஸ் தெரியும்னா சஜஸ்ட் பண்ணுங்கள், நம்ம vlog எடுப்போம். ஸோ இருக்கிற மிச்சம் மிச்சம் சாப்பிட்டு நான் கிளம்புறேன். நான் சீக்கிரமாக இதே மாதிரி சூப்பரான vlogல மீட் பண்ணுறேன். Until then, tata, bye.